வணக்கம். இன்றைய கலந்துரையாடல்ல நாம ராபர்ட் ஓ கிஹோன மற்றும் Joseph S Nye junior Foreign Affairs இதழ்ல July August two twenty five எழுதின ஒரு முக்கியமான கட்டுரையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதாவது டொனால்ட் ட்ரம்ப்போட வெளியுறவு கொள்கைகள் அமெரிக்காவோட உலக சக்தியை எப்படி பாதிக்குது, ஒருவேளை இந்த நீண்ட அமெரிக்க நூற்றாண்டு முடிவுக்கு வருதா, இத பத்தி தான் இந்த கட்டுரை பேசுது.
ஆமா.
நம்ம முக்கியமா இந்த கட்டுரையில என்ன சொல்றாங்க, குறிப்பா அமெரிக்காவோட வன் சக்தி அப்புறம் மென் சக்தி, இதுல ட்ரம்ப்போட தாக்கம் என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். சரி, நேரா விஷயத்துக்கு போவோம். முதல்ல ட்ரம்ப் எப்படி அமெரிக்காவோட வன் சக்தியை கையாள்கிறார்னு கட்டுரை என்ன சொல்லுது? சில சமயம் கொஞ்சம் ம், அதட்டலா பேசுற மாதிரி தெரியுதே.
ஆமா, அது உண்மைதான். கட்டுரையில சில உதாரணங்கள் சொல்றாங்க பாருங்க. கிரீன்லாந்து விஷயத்துல டென்மார்க்குக்கு ஒரு மாதிரி அழுத்தம் கொடுத்தது.
ஓ ஆமா ஆமா.
பானாமா கால்வாய பத்தி பேசினது, அப்புறம் மெக்சிகோ கனடா மேல வர்த்தக தடைகள், முக்கியமா சீனா கூட வர்த்தக போர், இதெல்லாம் அதுக்கு உதாரணம் தான். ஆசிரியர்கள் இத வந்து சமச்சீரற்ற சார்பு நிலைன்னு சொல்றாங்க. அதாவது மத்த நாடுகள் அமெரிக்காவோட சந்தை, ராணுவம் இதெல்லாம் ரொம்ப சார்ந்திருக்கு.
சரி.
இந்த சார்பு நிலை குறிப்பா வர்த்தக பற்றாக்குறை இருக்கும்போது அமெரிக்காவுக்கு ஒரு பேரம் பேசுற சக்தியை கொடுக்குதுன்னு இவங்க முன்னாடியே பல வருஷம் முன்னாடியே சொல்லிருக்காங்க. ட்ரம்ப் வந்து இத ரொம்ப தீவிரமா பயன்படுத்துறாரு.
அப்போ அமெரிக்காவோட இந்த வலிமையை அவர் கையில எடுத்திருக்கிறாரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட வழியில மட்டும்தான் பயன்படுத்துறாருன்னு சொல்ல வர்றீங்க. சரி, இது அமெரிக்காவோட இன்னொரு முக்கியமான பலம்னு சொல்றாமே, மென் சக்தி, அதை என்ன செய்யுது?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான கேள்வி. மென் சக்திங்கிறது வந்து அது கட்டாயப்படுத்துறது இல்ல, மத்தவங்கள நம்ம கொள்கைகள், கலாச்சாரம், நம்ம மதிப்புகள் மூலியமா கவர்ந்து இழுக்கிறது.
சரி.
நீண்ட கால நோக்குல பார்த்தா இதுக ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா கட்டுரை ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்போட சில நடவடிக்கைகள், ம் அதாவது நட்பு நாடுகளையே கொஞ்சம் அதட்டுறது, பாரிஸ் ஒப்பந்தம், W H O மாதிரி சர்வதேச ஒப்பந்தங்கள்ல இருந்து வெளியே வர்றது, U S A I D மாதிரி உதவி அமைப்புகளோட நிதியை குறைக்கிறது, வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா மாதிரி அமைப்புகளை பலவீனப்படுத்துறது, இதெல்லாம் அமெரிக்காவோட அந்த கவர்ச்சியை குறைக்குது.
ஆமா.
அதனால மென்சக்தி பலவீனமாகுதுன்னு கவலைப்படுறாங்க.
உலகமயமாக்கல் பத்தியும் கட்டுரை பேசுதுன்னு நினைக்கிறேன். ட்ரம்ப் அது ஒரு மாதிரி ஒரு கெட்ட விஷயமா பாக்குறாரு. ஆனா ஆசிரியர்களோட பார்வை என்னவா இருக்கு?
ஆமா, உலகமயமாக்கல்னா கண்டங்களுக்கு இடையில வர்த்தகம், தகவல் பரிமாற்றம், மக்கள் போறது வர்றது, இதனால சார்பு நிலை அதிகமாகிறது. இது வந்து வர்த்தகம் மூலமா சில வேலைகளை அழிச்சு புதுசா உருவாக்குற படைப்பாற்றல் அழிவை ஏற்படுத்தினாலும் மொத்தத்துல அமெரிக்காவோட சக்திக்கு இது உதவி இருக்குன்னு ஆசிரியர்கள் சொல்றாங்க.
ஆனா ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, வர்த்தகம், குடியேற்றம் மாதிரி உலகமயமாக்கலோட நல்ல விஷயங்களை தாக்கிட்டு, அதே சமயம் காலநிலை மாற்றம், பெருந்தொற்று மாதிரி உலகளாவிய பிரச்சனைகளை சமாளிக்க தேவையான சர்வதேச ஒத்துழைப்ப பலவீனப்படுத்துறாரு. அறிவியல், ஜனநாயக கொள்கைகள் மேல அவரோட நிலைப்பாடும் அமெரிக்காவோட மென் சக்தியை குறைக்குதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
சரி, அப்போ அமெரிக்காவோட மென்சக்தி குறையும் போது அந்த இடத்தை நிரப்ப வேற நாடுகள், குறிப்பா இப்ப சீனா முயற்சி செய்தா?
நிச்சயமா. சீனா வந்து அவங்களோட பொருளாதாரம், ராணுவ பலத்தை அதிகப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெல்ட் அண்ட் ரோட் மாதிரி திட்டங்கள் மூலமா அவங்களோட மென் சக்தியையும் வளர்க்க முயற்சி பண்றாங்க.
ஓஹோ.
ஆனாலும் பாருங்க, அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. பக்கத்து நாடுகளோட எல்லை பிரச்சனைகள், உள்நாட்டுல சிவில் சமூகம் மேல இருக்கிற கட்டுப்பாடு, இதெல்லாம் அவங்க மென் சக்திக்கு கொஞ்சம் தடையா இருக்கு. ஆனா அமெரிக்கா தன்னோட மென் சக்தியை இப்படியே கண்டுக்காம விட்டா இந்த நிலைமை மாறலாம் அப்படின்னு ஆசிரியர்கள் எச்சரிக்கிறாங்க.
ஆக மொத்தமா பார்க்கும்போது ட்ரம்போட இந்த கொள்கைகள் இப்படியே போனா அதோட கடைசி விளைவு என்னவா இருக்கும்னு கட்டுரை சொல்லுது.
இந்த கொள்கைகள் தொடர்ந்தா அது அமெரிக்காவோட உலக தலைமைத்துவத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்ல, இரண்டாம் உலக போருக்கு பிறகு உருவான ஒரு சர்வதேச ஒழுங்கு இருக்கே, ம் அது அமெரிக்கா உட்பட பல நாடுகளுக்கு நல்லது செஞ்சிருக்கு.
ஆமா.
அந்த ஒழுங்குக்கும் இது ஆபத்துன்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவோட உண்மையான நீண்டகால பலம் வந்து அதோட உலகளாவிய தொடர்புகள், கூட்டாளிகள், மென்சக்தி இதுலதான் இருக்கு. இத ட்ரம்ப் புரிஞ்சிக்காம வெறும் குறுகிய கால வர்த்தக லாபம், வன்சக்தி இத மட்டும் நம்பி போறாரு. இது வந்து நீண்ட காலத்துல அமெரிக்காவை பலவீனப்படுத்துற பாதை அப்படிங்கறதுதான் கட்டுரையோட முடிவு. சுருக்கமா சொல்லணும்னா கட்டுரையோட மைய எச்சரிக்கை இதுதான். ட்ரம்ப் வந்து அமெரிக்காவோட நீண்டகால பலமான நட்புறவுகளையும் உலகளாவிய கவர்ச்சியையும் குறுகிய கால வன்சக்தி ஆதாயத்துக்காக பலி கொடுக்கறாரு.
ம், புரியுது.
இது அப்போதைக்கு ஒரு வெற்றி மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில அமெரிக்காவோட உலக செல்வாக்கோட அடித்தளத்தையே அரிக்குதுன்னு சொல்றாங்க. இது வந்து உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட யோசிக்க வைக்குது. ஒரு நாட்டோட உண்மையான நீண்டிச்சு நிக்கிற சக்திங்கிறது அதோட ராணுவ பலம், பொருளாதார தடை இதுல மட்டும்தான் இருக்கா? அல்லது அதோட மதிப்புகள், உலக அளவுல அதுக்கு இருக்கிற ஈர்ப்பு, மத்த நாடுகளோட அதை வச்சிருக்கிற கூட்டுறவு இதுல அதிகமா இருக்கா? எதிர்கால உலகத்துல ஆதிக்கம் செலுத்த எந்த மாதிரி சக்தி ரொம்ப முக்கியமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.